Veera Dheera Sooran actually வந்து உண்மையாக சொல்லணும்னா காலையில் பயங்கர ஒரு பரபரப்பாக கிளம்பி செம்ம எக்ஸ்பெக்டேஷனில் போனேன். ஏன்னா ட்ரைலர் பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ஆசை வந்தது, அந்த படம் பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு. ஒரு சில சீன்ஸ் மட்டுமே வச்சு அந்த படம் பா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், விஷுவலாவது செம்மையாக இருக்கும், அதுக்காகவாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு கண்டிப்பாக போயே ஆகணுங்கிற ஒரு முடிவுலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் வேறு ரிலீஸ் ஆயிடுச்சு. எனக்கு என்னென்னா அந்த ஒரு ஹைப் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டு அந்த பன்னெண்டு மணி ஷோ ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. பன்னெண்டு மணி ஷோ ஃபுல்லு. ஐயோ ஒம்பது மணி எப்படா புக் ரிலீஸ் பண்ணுவாங்க ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரோகிணியில் ஒரு ஸ்க்ரீன் ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு பார்க்குறதுக்கு முன்னாடியே. ரெண்டாவது ஸ்க்ரீனில் சரி ஸ்க்ரீன் நல்லா இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி படம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் புக் பண்ணலான்னு சொல்லி அதில் புக் பண்ணி வெயிட் பண்ணி எப்படா ரிலீஸ் பண்ணுவான் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு கண் அவ்வளோ சூப்பராக கிளம்புனேன். காலைல ஒருத்தர் ஃபோன் போட்டாருங்க. எனக்கு வருத்தமே அதுதான். என்னன்னா ஃபோன் பண்ணிட்டு இல்லை அந்த படம் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார். நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேக் நியூஸ்லாம் பரப்பாதீங்க சார், ஏன் சார் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு பார்த்தா டிக்கெட் ஒரு புக் பண்ணி அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. ஒரு பத்து டிக்கெட் புக் ஆயிருக்கு. அந்த படம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் ஷோ ஃபுல்லாகவே புக்கில் இருக்கும்போது இப்படி சொல்லாதீங்க சார், படம் ரொம்ப நல்ல படம், நல்லா ஒரு சூப்பராக ஒரு வைப்பு கொடுத்துருக்கு, ட்ரைலர் பார்த்து அவ்வளோ வைப் ஆகிட்டாங்க எல்லாருமே. அதுவும் இல்லாமல் ப்ரொமோஷன்ஸ் பயங்கர ப்ரொமோஷன்ஸு. நம்ம விக்ரம் சார்லாம் அவ்வளோ பேசியிருக்காரு, அவ்வளோ ஆக்ட் இப்போ ப்ரொமோஷனுக்குன்னே தனித்தனி சின்ன சின்ன கிளிப்பு மாதிரிலாம் ஆக்ட் பண்ணிலாம் போட்ட மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக படத்துக்கு ரொம்ப ஒரு பெரிய ஹைப் இருக்குது, இப்படிலாம் சொல்லி எல்லாரும் ஏமாற்றிட்டு இருக்காதீங்க, ஒழுங்காக கிளம்பி வாங்க சார் படம் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். தேட்ரு வாசலில் வேற எனக்கு என்னென்னா ஒரே ஹாப்பி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரோட கட் அவுட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீரதீரனோட அந்த ஒரு கட் அவுட்டு, மேலெல்லாம் ரோகிணியில் அவ்வளோ கட் அவுட்டு, செம்ம ஃபீல். ஏன்னா தேட்டரில் எப்பவுமே உள்ளே வந்து கட் அவுட் வச்சுருப்பாங்க, வெளியே தேட்டருக்கு வெளியில் அந்த டீ ஷாப் பக்கத்தில் ஒரு கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்கங்க. அப்படிலாம் பார்த்தோன்னே ஃபுல் ஃபீல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக படம் ரிலீஸ் பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் எல்லாரும் பயங்கர கூட்டம் கூட்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே விக்ரம் சார் உள்ள வர்றாரு போலுக்கோ பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் உட்காந்து போய் உள்ளே போய் பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து காசு தரேன்னு சொல்லிலாம் போய் நிப்பாட்டிட்டு வந்தா படம் இல்லைன்ட்டாங்க. செம்ம ஒரு இது சார். ஏன் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நம்ம அதுக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் எந்த ஒரு பிளானுமே வேற ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட அதை கேன்சல் பண்ணி அதை விட்டுட்டு நம்ம ஒரு தேட்டருக்குள்ளே வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம சாப்பிட போகிறோம்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பாடு இருக்குங்க இருக்குங்க இருக்குங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லிட்டு கடைசி உக்காந்ததுக்கப்புறம் இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சாப்பாடு இல்லை கிளம்புங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நம்மளுக்குள்ள ஒரு கோபம் ஒரு வருத்தம்லாம் வரும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு சீரியஸாகவே ஃபீல் அந்த மாதிரி தான் ஆச்சு. அவங்க எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு இந்த மாதிரி ஆச்சு, திடீர்னு இந்த மாதிரி ஆச்சு, திடீர்னு கேஸ் போட்டாங்க அப்படின்னு. ஒரு கேஸ் போட்டாங்கன்னா ப்ராப்பராக எப்படியும் கேஸாகவே இருந்தாலும் ஒரு ஆறு மணிக்கு ஒரு கேஸ் போட்டிருப்பாங்க. ஆறு மணிக்கு காலையில இருந்து தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு? பத்து மணிக்கு கோர்ட்டில் ஆஜர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்பதே முக்காலுக்கு சொல்ல மாட்டாங்கல்ல, ஆறு மணிக்கு காலைல தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு ட்விட்டரில் போட்டு விட்டுருக்கலாம். ட்விட்டர் எவ்வளோ நியூஸுங்கெல்லாம் வெளில வந்துட்டு இருக்கு, அழகாக ஒரு ட்விட்டரில் போட்டிருக்கலாம், ஒரு ச இதில் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே ஏன் பெருசாக சொல்லலை, பெருசாக பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதில் ரொம்ப வருத்தம் அளிக்கிறது என்னன்னா, அதே எக்ஸ்பெக்டேஷன் இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நம்ம அந்த ஹைப்பு நம்ம ஒரு பிளான் பண்ணி அந்த பிளான்லாம் விட்டுட்டு நம்ம படத்துக்காக செலவு பண்ணோம் அப் டைம் பண்ணணும்னு பண்ணிட்டு கடைசி அது இல்லைன்னு தெரிஞ்ச டிசப்பாயின்மெண்ட்ல அடுத்து போய் பார்க்கணுமா, திடீர்னு இதையும் கேன்சல் பண்ணி விட்டாங்கன்னா, க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படிங்கிற மைண்ட் செட் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்கிறேன். ஏன்னா இப்போ இந்த பெரிய பெரிய படத்துக்கு நீங்கள் ஓகேங்களா, இந்த சப்தம் மூவிலாம் வந்தது, அதெல்லாம் ரிலீஸே இல்லைன்னு சொன்னப்போ அதை பார்க்கணுன்னு ஆர்வமே ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு தான் இருக்கும். அதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் புக் ப புக்கிங்லாம் காமிச்சிடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை ரிலீஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது நாளாக நாளாக இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, அட்வான்ஸாக நம்ம புக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதை வச்சு தான் வந்து ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா பாதி பேர் டிக்கெட் புக் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு தான் புக்கே பண்ணுறாங்க. படம் இப்போல்லாம் ஒரு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா டிக்கெட் எத்தனை சீட்டு புக் ஆயிருக்கு, ஓ ஒரு அறுபது எழுபது சீட்டு புக் ஆயிருக்கு அப்படின்னா படம் ஓ நல்லா தான் இருக்கும் போல, ஓரளவு பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரைக்கும் போயிட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் நாளில் எத்தனை டிக்கெட் புக் ஆயிருக்கு, அடுத்த நாளில் டிக்கெட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இது பண்ணுறவங்க இந்த அட்வான்ஸ் புக்கிங் இல்லைன்னா அவங்களோட மைண்ட் செட் என்ன ஆயிரும்னா, வேற ஓடிடியில் பார்த்துக்கலாம் விடுங்கடா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். ஸோ டோட்டலாகவே அடிபடுங்கிறேன். நம் சினிமா வந்து பெரிய பெரிய படங்கள் தாண்டி சின்ன சின்ன படங்கள்லாம் இந்த அட்வான்ஸ் புக்கிங் ஒரு பத்து இருபது பேர் புக் பண்ணுறதை வச்சு தான் அடுத்து அந்த படம் ஓடுமாங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன படங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். ஸோ இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களுக்கு கேஸ் போடணுன்னா ஆக்சுவலி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டு இது இது பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்பயே கேஸ் போட்டுடலாமே, ஏன் இவ்வளோ நாள் இழுத்து தள்ளி கடைசி நிமிஷத்துல கேஸ் போடும்போது இப்போ எப்படி ஆகுதுன்னா, கலெக்ஷன்ஸாக ஒரு ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கணும். அவருக்கு வந்து மணி க கன் இன்ஃபார்ம் கண்டிப்பாக அது எடுக்கணுங்கிறது தான் வெயிட் பண்ணுவாங்க. அவரோட அந்த கலெக்ஷன்ஸ் கம்மியாக கம்மியாக அவரோட மைண்ட் செட் என்ன இருக்கும், எத்தனை பேர் இதுக்கப்புறம் வந்துட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னாலே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்ப ஒரு இதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லுங்க. நீங்கள் புக் my ஷோல ஒரு ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண அன்னைக்கே வந்து மறுநாள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கே கட் பண்ணிக்கலாம். எனக்கு என்னன்னா அடுத்தடுத்த நாள் ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸ் வேறு அவ்வளோ ரிலீஸ் பண்ணாங்க.
அவ்வளோ ப்ரமோஷன்ஸ் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணும்போது அது நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வம் தூண்டுது. அந்த இடத்துல போய் நின்று அது இல்லைன்னு தெரியும் போது ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி கடைசி எந்த படத்துக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் போயிடுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. இது தமிழ் படத்துக்கும் ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸும் அந்த அளவுக்கு முன் வர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட இது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.